வாழ்ந்து காட்டினது. சிறந்த கணவனாக இருக்கணும்டா மனைவிமார்களுக்கு, வீட்டுல உள்ள தாய்மார்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்கக்கூடியவனாக இருக்கணும். இன்றைக்கு நாங்க எத்தனை பேர் வேலை செஞ்சு கொடுக்கிறோம்? எத்தனை பேர் குடும்பத்துல வேலை செஞ்சு கொடுக்கிறோம்? கண்ணியமானவர்களே, ஜாபிர் இப்னு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு யமன் நாட்டுக்கு ஜனாதிபதியாக ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்துல போடப்பட்டிருக்கிறார். ஜாபிர் இப்னு சுலைம் ரலியல்லாஹு அவங்கள பற்றி 4 குற்றச்சாட்டு வைக்கிறாங்க முன்னால. அதுல முதலாவதாக சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு வந்து சொன்னாங்க, இவர் எந்த நாளும் தாமதமாகத்தான் வேலைக்கு வாராரு, லேட்டா தான் வாராரு. ரெண்டாவது விஷயம் சொல்றாங்க, கிழமையில ஒரு நாள் விடுமுறை எடுக்கிறாரு. மூணாவது சொல்றாங்க, இரவையில இவர் வேலை செய்யற இல்ல. நாலாவது அடிக்கடி மயக்கம் விட்டு விழுகிறாரு. இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு இப்ப அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, ஏன் நீங்க ஒவ்வொரு நாளும் லேட்டா வீட்டுக்கு போறீங்க, லேட்டா வேலைக்கு போறீங்க? அதுக்கு யமன் நாட்டு ஜனாதிபதி ஜாபிர் இப்னு சுலைம் ரலியல்லாஹு சொல்ற பதில் என்ன தெரியுமா? அமீருல் முஃமினீன், ஏட மனைவி ஒரு காலத்தில் நல்லா வாழ்ந்தா, எனக்கு எந்த அளவுக்குண்டா ஏட மலத்தை கூட கலவுற அளவுக்கு எனக்கு வேலைகளை செஞ்சு தந்தா. ஒரு நாள் அவக்கு திடீர்னு சுகம் இல்லாம வந்துட்டு அவட மலத்தை கூட அவளால கழுக முடிய இயலாத நிலைமை, அவருக்கு தன்னுடைய வேலை செய்ய இயலாத நிலைமை. இந்த சந்தர்ப்பத்தை நான் பிரயோசனமாக எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் அதிகாலையில நான் சமைச்சு ஏன மனைவிக்கு தீர்த்து விட்டு ஏன பிள்ளைகளுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு தான் நான் வாரேன். இதனால தான் சொணங்குது, இதனால தான் லேட் ஆகுதுன்னு சொன்னதுக்கு பின்னால மிம்பருக்கு மேலால பெரிய ஆசனத்துல உட்கார்ந்துட்டு இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு இறங்கி வந்து முத்தமிடுறாங்க. கண்ணியமானவர்களே, யாரு ஜனாதிபதி?
Hardofftrading.
யமன் நாட்டு ஜனாதிபதி செஞ்ச வேலை. கிழமையிலேயே ஒரு நாள் லீவ் எடுக்கிறீங்க. அவர் சொல்றாரு என்ன தெரியுமா? அமீருல் முஃமினீன், என் மனைவி கூடிய எல்லா ஆடைகளும் அழுக்காகுது, நான் கழுவி துவைச்சி அதை காய போட்டு என் மனைவியை குளிப்பாட்டி நான் அழகு பார்க்கிறதுக்கு ஒரு நாள் எனக்கு தேவையாய்க்குது, இதனால தான் நான் லீவ் எடுக்கிறேன்னு சொன்னதுக்கு பின்னால அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கண்ணீர் வடிச்சிட்டு கட்டி பிடிச்சு அழுதாங்க. கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நாங்க என்னத்தை செஞ்சு கொடுக்கிறோம்? எல்லாத்திலையும் குறை. கண்ணியமானவர்களே, ஊர்ல எல்லாட்டையும் நல்ல பேர், ஊர்ல இல்லாதவன் இருக்கிறவன் எல்லாத்துக்கும் வேலை செஞ்சு கொடுக்கிறோமே. எங்களுக்கு வாழக்கூடிய, எங்களை வீட்டுல எங்களுக்கு கஷ்டப்படக்கூடிய இந்த பெண்மணிகளுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கிறோமா?
அவன்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், இவன்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், இந்த ஹாஜியார்ட்ட நல்ல பேர் எடுக்கணும். கண்ணியமானவர்கள், எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஏன் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிட்ட நல்ல பேரை நான் எடுக்கணுமே, ஏன் உம்மாட்ட நல்ல பேரை எடுக்கணுமே என்று சொல்லி முயற்சி செய்யறோமா? இல்லையே கண்ணியமானவர்களே. நீ அல்லாஹ்வோட உதவி எங்களுக்கு எப்படி கிடைக்க போகுது? அல்லாஹ் எப்படி சிறந்தவர்களாக நாங்க மாற போறோம்? எங்களோட துஆவை அல்லாஹ் எப்படி கபூல் செய்வான்? கண்ணியமானவர்களே, குடும்பத்துல சிறந்தவனாக நாங்க மாறணும். இன்றைக்கு ஊரையும் உலகத்தையும் பார்க்கிறத விட்டுட்டு கண்ணியமானவர்களே, முதலாவது ஏட வாழ்க்கை, ஏட குடும்ப வாழ்க்கையில நான் எந்த நிலைமையில இருக்கிறேன் என்பதை யோசிக்க ஆரம்பிங்க. சரி, இந்த குணம் இருந்தா கண்ணியமானவர்களே, வேலை செஞ்சு கொடுக்கக்கூடியவளாக இருந்தா 10 மார்க்ஸ போட்டுக் கொள்ளுங்க, 100க்கு 30 ஆகிட்டு. அடுத்ததாக கண்ணியமானவர்களே, நாலாவதாக மனைவிக்கு விட்டு கொடுக்கக்கூடியவளாக. ஹபீப்
Hardofftrading.